அனைவருக்கும் இனிய ஈஸ்டர் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் எங்கள் வீட்டில் ஈஸ்டருக்கு பிரியாணி சமைச்சோம். கூடுதலாக ஒரு பதினஞ்சு பேருக்கு சேர்த்து சமைச்சோம். என்னெல்லாம் சமைச்சிருக்கோன்னு பாருங்கள். பிரியாணி, முட்டை கிரேவி, சிக்கன் கிரேவி, தயிர் பச்சடி, கேசரி. நீங்களும் இந்த மாதிரி உதிரி உதிரியாக பிரியாணி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அனைவருக்கும் இனிய ஈஸ்டர் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியாக கப்பு வாங்கி ஹாட் பாக்ஸ் வாங்கினோம். கேசரிக்கு தனியாக ஒரு கப்பு, தயிர் பச்சடிக்கு தனியாக ஒரு கப்பு, பிரியாணிக்கு உண்டான பிரியாணி கப்பு, இந்த மாதிரி தனித்தனியாக கப்பு வாங்கி எல்லாருக்கும் நாங்கள் பேக் பண்ணி சூப்பராக கொடுத்தோம். பிரியாணி கப்பே வந்து நீங்கள் இந்த சில்வர் மாதிரி பேப்பர் மாதிரி இருக்கும், அது வந்து வாங்காதீங்க. அதில் வந்து கெமிக்கல் கலந்து நிறைய இருக்குது. அதனால் இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் கொஞ்சம் குவாலிட்டியான கப்பாக பார்த்து வாங்கிக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். நாங்களும் அந்த மாதிரி குவாலிட்டியான கப்பாக பார்த்து தான் வாங்கியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் எல்லாரும் இந்த மாதிரி ஈஸ்டரை செலிப்ரேஷன் பண்ணோம். உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் இருந்ததுன்னா எங்களோட ஷேர் பண்ணுங்கள். பாய்.